தெரியுமா? மறுபடியும் ஒரு கண்டிக்கிறாங்க, குலூபி கவுலிக்கும் பால கவுலிக்கும், இந்த மாதிரி வேண்டா சொல்லிக்கிறங்க, சிறந்தவருங்கிறீங்களா அது ஓகே தான், அது உங்களை நான் சிறந்தவனா தான் இருக்கிறேன் அது சொல்லிக்கிறேங்க. ஆனால் சைத்தான் உங்களை வழிகெடுத்து விட வேண்டாம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களையும் எச்சரிக்கிற காட்சியை பார்க்கிறோம். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்மை வரம்பு மீறி மக்கள் புகழுகிற அந்த சந்தர்ப்பங்கள்ல எல்லாம் கடுமையான வார்த்தைகளை பிரயோகம் செய்து இப்படி என்னை புகழ்ந்துடக்கூடாதுங்கிறாங்க. இவங்களை அங்க புகழுக்கு இதை உண்டாக்கி இருப்பாங்க. இந்த மார்க்கத்தை தங்களுக்கு ஒரு புகழ் வர வேண்டும் என்பதற்காக, தங்களுடைய சுயநலனிற்காக, தங்களுடைய அந்தஸ்துக்காக உருவாக்கியவர்களாக இருந்தால் என்ன சொல்லிப்பாங்க? என்ன இப்ப தலைவர் இன்னும் சொல்லுப்ப, இன்னும் கொஞ்சம் நிறைய சொல்லுவே, என்ன தலைவரை இன்னும் ஒரு அடைமொழி இல்லாம வெறும் தலைவர்னா என்ன இது, இதெல்லாம் போதுமா எனக்கு, ஏன் அந்தஸ்துக்கு சரியா வருமா அப்படின்னு சொல்லிட்டு தானே சொல்லியிருப்பாங்க. சுயநலத்துக்கு உண்டாக்குறவரா இருந்தா இது பத்தாது. இதெல்லாம் நீங்க என்ன சொல்றீங்க, நான் உங்களுக்கு சொல்றேனுங்க, தலை வாங்குறது இதெல்லாம் போதுமா பெரிய ஒரு அந்த நோக்கத்துல உண்டாக்குனவருக்கு அது வேணாங்கிறாங்க. அப்ப இங்கதான் பாக்கணும், பெருமானார் சொல்லலாம் அப்பழுக்கற்ற எந்த குறையும் சொல்ல முடியாத ஒரு தூய்மையான ஒரு தலைவரை அல்லாஹ் தந்திருக்கிறான். அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் தான் என்பதில் எல் முனையளவு சந்தேகம் இல்லாமல் நம்முடைய ஈமான் அதிகரிக்குது. கண்டிப்பா இவங்க தூதர் தான், எந்த நோக்கமும் கற்பிக்க இயலாது, எந்த சுயநலமும் அவருடைய உள்ளத்துல கிடையாது என்பதை சந்தேகத்துக்கு இடம் இல்லாம அறிஞ்சிக்கிறோம். இவ்வளவுதானா? இன்னும் பாருங்க, அப்படி ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய அந்த அப்பழுக்கற்ற வாழ்க்கை இன்ஷா அல்லாஹ் இன்னும் அடுத்தடுத்த நாட்கள்ல பார்ப்போம். அஸ்ஸலாமு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக. இந்த புனிதமிக்க ரமலான் மாதத்தில் மாமனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற தொடர் நிகழ்ச்சியிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறப்பியல்புகளை பார்த்து வருகிறோம். அதுல பல்வேறு சிறப்புகளை பார்த்தோம். இறுதியாக நம்ம என்ன பார்த்து கொண்டு வருகிறோம் என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க அந்த ஆன்மீக Islam என்ற ஆன்மீக நெறியை அவங்களா கற்பனை பண்ணி அவங்களுடைய ஏதோ சுயநலனுக்காக லாபத்திற்காக உண்டாக்கியிருப்பார்களா என்ற ஒரு சந்தேகத்தை வைத்துக் கொண்டு அவங்க வரலாற்றை அணுகினால் கூட அந்த சந்தேகம் விலகிற அளவுக்கு அவங்க வரலாற்றுல வந்து விட இருக்கிறது. அந்த சந்தேகத்தோட ஒருத்தர் அவருடைய வரலாறு படிச்சா கூட, இல்லையே இப்படி செய்யறவர் வந்து எப்படி அந்த நோக்கம் இருந்திருக்க முடியாத, அந்த நோக்கமா இருந்தால் இந்த மாதிரி அவர் நடக்க மாட்டாரு என்று புரிந்து கொள்கிற அளவுக்கு அவங்களுடைய வரலாற்றுல வந்து ஏராளமான சான்றுகளை நம்ம பார்க்கிறோம். அத்தகைய சான்றுகள்ல இன்னொரு சான்றை சொல்வதாக இருந்தால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய இறைவனுடைய தூதர் என்று தம்மை சொன்னார்கள்.
தம்மை மட்டும் அல்லாஹ்வுடைய தூதர்னு சொல்லல, வேற எப்படி சொன்னாங்க? முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்து தான் தூதர் அனுப்பப்படுகிற காலம் வரை ஏராளமான தூதர்கள் உலகத்திற்கு வந்திருக்கிறார்கள் என்றும் மக்கள் மத்தியில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இப்படி ஏராளமான தூதர்கள் அனுப்பப்பட்டார்கள், அதில் நான் கடைசியாக வந்தவன் என்று சொன்னார்களே தவிர உலகத்துக்கு இறைவனால் அனுப்பப்பட்ட ஒரே தூதர் நான் தான் அவங்க சொல்லவே இல்லை. இது நமக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம். அப்படி தமக்கு முன்னால் அனுப்பப்பட்ட தூதர்கள்ல மூசா நபியும் அல்லாஹ்வுடைய தூதர்கள்ல ஒரு ஆள். அப்ப அந்த மூசா நபியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு அல்லாஹ் வந்து நிறைய சிறப்புகளை கொடுத்திருக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அவங்கள மதீனா நகரத்துல யகூதிகள், அதாவது மூசா நபியை பின்பற்றக்கூடியவர்கள் அல்லது மூசா நபியை பின்பற்றுவதாக சொல்லக்கூடியவர்கள் அதிகமாக இருந்தார்கள். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தோழருக்கும் அந்த யகூதிக்கும் மத்தியில ஒரு வாக்குவாதம் வாக்குவாதம் ஏற்படும் பொழுது என்ன பண்ணிட்டாருன்னு கேட்டா, அந்த முஸ்லீம் சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, வல்லதி இஸ்தஃபா முஹம்மதன் அலல் ஆலமீன். அவங்களுக்குள்ள சண்டை வந்து அவங்களுக்குள்ள தீர்த்துக்கிற வேண்டியான இவர் அந்த யகூதிக்கு கடுப்பு ஏற்றுறதுக்காக வேண்டி முஸ்லீம் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னு கேட்டா, அகில உலகத்தை விட முகமது நபியை சிறப்பாக்கிய அல்லாஹ்வின் மீது ஆணையாக அப்படிங்கிறார். அவர் சண்டை அவர் தீர்த்துக்கிறாம யகூதிக்கு வந்து அவருக்கு கோபம் வர்றதுக்காக என்ன பண்றாருன்னு கேட்டா இப்படி ஒரு வார்த்தையை சொல்றாரு. உடனே யகூதி என்ன பண்றாரு தெரியுமா? உள்ள இஸ்தஃபா மூசா அலல் ஆலமீன், அகில உலகத்தை விட மூசாவை சிறப்பித்த இறைவன் மேல ஆணையாக என்று இவர் சொல்றார். இவர் சொன்னாரு முகமதை உலகத்தை விட சிறப்பாக்கிட்டான்டாரு. அவர் என்ன செய்யறாரு, தன்னுடைய நபியை என்ன செய்யறாரு, அவர் தான் சிறந்தவர் என்று அந்த யூதர் வந்து சொல்லி விடுறார், யகூதி சொல்லி விடுகிறார். அப்ப இந்த முஸ்லீம் இருக்காரு பாருங்க, இவர் என்ன பண்றார், கோபத்துல கை நீட்டி அரைஞ்சிடுறாரு அவரை. என்ன சொல்றேங்க, முகமது நபியை விட உங்க மூசா நபி பெரிய ஆளோ, யார்கிட்ட என்ன பேசுற நீ அப்படின்னு சொல்லி இவர் அரைந்து கன்னத்துல அரைஞ்சிடுறார். அரைஞ்ச உடனே அந்த யகூதி என்ன பண்றாருன்னு கேட்டா, உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வர்றாரு. ஏன்னு கேட்டா நபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வேற ஒரு ஆன்மீக பாதையை காட்டினாலும் அவங்கள்ட்ட நீதி கிடைக்கும், அவங்க ஆளுன்னெல்லாம் பார்த்து நபிகள் நாயகம் தீர்ப்பு வழங்க மாட்டாங்க, அவங்க வந்து விஷயத்தை தான் பார்ப்பாங்களே தவிர ஆள் பார்த்து நீதி வழங்கக்கூடியவங்க இல்ல என்று அந்த யகூதிக்கும் நம்பிக்கை இருந்தது. அவர் வந்து என்ன செய்யறாருன்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து இந்த மேட்டரை சொல்றாரு, இந்த மாதிரி நான் சொன்னேன், அவர் இந்த மாதிரி சொன்னாரு அப்படின்னு. உடனே வந்து முஸ்லீமை கூப்பிட விட்டாங்க, அந்த ஆளை கூட்டம் முதல்ல அப்படின்னு உடனே அவர் வந்தார். அவர் வந்து என்ன செஞ்சாருன்னா, அவரு நான் இப்படிதான் சொன்னேன், உங்களை வந்து மட்டம் தட்டணும்னு எனக்கு கோவம் வந்துருச்சு, அதுக்கு தான் அடிச்சேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டார், ஒத்துக்கிட்டார். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணாங்க தெரியுமா? லா துஹய்யிரூனி அலா மூசா, மூசாவை விட என்னை சிறப்ப சிறப்பானவன் என்று அப்படி சொல்லாதீங்க, ஒப்பிட்டு சொல்லக்கூடாது. நீங்க மூசாவும் அல்லாஹ்வுடைய தூதர் தான், நானும் அல்லாஹ்வுடைய தூதர் தான். அவருக்கு சில சிறப்புகள் அல்லாஹ் கொடுத்திருப்பான், எனக்கு சில சிறப்புகளை கொடுத்திருப்பான். எனக்கு கொடுத்த பல சிறப்புகள் அவருக்கு இல்லாம இருக்கும், அவருக்கு கொடுத்த பல சிறப்புகள் எனக்கு இல்லாம இருக்கும். அதனால மூசாவை விட என்னை, மூசா நபியை விட என்னை நீங்கள் சிறப்பித்து சொல்லக்கூடாது. யாருக்கு சொல்றாங்க? தம்முடைய சமுதாயத்திற்கு சொல்கிறார்கள். சொல்லிட்டு அதுக்கு ஒரு காரணத்தையும் சொல்றாங்க. சொல்லிட்டு என்ன காரணம் சொல்றாங்க தெரியுமா? மறுமை நாள் நியாய தீர்ப்பு நாள் நம்ம எல்லாம் நம்புறோம். உலகமெல்லாம் அழிக்கப்பட்ட பிறகு எல்லா மனிதர்களும் இறைவன் முன்னாடி நிறுத்தப்படுவோம் இல்லையா? நிறுத்தப்படக்கூடிய நேரத்தில் எல்லாம் மூர்ச்சித்து விழுந்துருவோம். மூர்ச்சித்து விழுந்த உடனே எந்திரிப்போம், எந்திரிக்கணும். எல்லாரும் மூர்ச்சைக்கு பிறகு எந்திரிச்சு நிற்பாங்க. எந்திரிக்கும் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் முதல்ல தலையை தூக்குவேன், நான் எந்திரிப்பேன். முதல்ல எந்திரிச்சேன்னு சொன்னா எனக்கு வந்து மூசா நபி இருப்பாரு. நான் தான் முதல் எந்திரிக்கிறா நினைச்சுக்கிட்டு நான் தலையை தூக்குனா அங்க யார் நிப்பா? மூசா நபி அவர்கள் எனக்கு முன்னால் நின்று கொண்டிருப்பார்கள். அவர்கள் அரசுக்கு பக்கத்துல கையை விரித்தவர்களாக மூசா நபி எனக்கு முன்னாடி நிற்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இவர் எனக்கு முன்னாடி மூர்ச்சையில மூர்ச்சையிலிருந்து தெளிவடைந்து விட்டாரா, அல்லது எல்லாரும் மூர்ச்சை அடைந்த போது இவர் மூர்ச்சையாகாம இருந்து விட்டாரா? ஏன்னு கேட்டா இவர் ஏற்கனவே ஒரு மூர்ச்சை ஆயிட்டார், கணக்கு தீர்ந்துருச்சு. எப்ப மூர்ச்சை ஆயிட்டாரு? உலகத்துல வாழும் பொழுது என்ன பண்ணாருன்னு கேட்டா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டாங்க, ரப்பி அரிணி அன்துரு இலைக்க, யா அல்லாஹ் உன்னை நான் பார்க்க வேண்டும், உன்னை எனக்கு காட்டு அப்படின்னு கேட்டாங்க. அல்லாஹ் என்ன பண்ணிட்டான்? கால லன் தரானி, என்னை ஒருபோதும் உன்னால் பார்க்க முடியாது, என்னை பார்க்கணுங்கிறியா? பார்க்கவே முடியாது. வேண்டுமானால் உலாக்கின் உன்துர் இலல் ஜபல், அதோ அந்த மலையை வேண்டுமானால் பார், அதற்கு என்னுடைய காட்சியை காட்டுகிறேன். ஃபைனிஸ்தகர்ர மகானஹு ஃபஸௌஃப தரானி, அந்த மலை அதனுடைய இடத்துல நின்று விடுமானால் அப்புறம் நீ என்னை பார்க்கலாம். ஃபலம்மா தஜல்லா ரப்புஹு லில் ஜபலி ஜஅலஹு தக்கா, அந்த மலைக்கு இறைவன் காட்சி தந்த பொழுது, மூசாவுக்கு காட்சி தராம மலைக்கு காட்சி தந்த பொழுது ஜஅலஹு தக்கா, மலை தூள் தூளாக ஆக்கினான். வஹர்ர மூசா சைகா, மூசா மூர்ச்சித்து விழுந்தார் என்று Quran சொல்கிறது. அதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஏற்கனவே அவர் இந்த மூர்ச்சித்து விழுந்துட்டார் பாருங்க, அதனால அது கணக்கு தீர்ந்துருச்சு. எல்லாரும் மூர்ச்சையாகும் பொழுது ஒரு மூர்ச்சையாகாம விழுந்துட்டு இருக்கிறாரா அல்லது முதல்ல அவர் தான் எந்திரிச்சாரான்னு எனக்கு தெரியாது. அது பத்தி தான் அவங்க இது வரைக்கும் தெரியலன்ட்டாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி வந்து என்னைய மூசாவோட நான் சிறந்தவன் இப்படி ஒப்பிட்டு பேசுறீங்க? இறை தூதர்களை ஒருத்தர் ஒருத்தர் ஒப்பிட்டு இவரை விட அவர் அவரை விட அப்படி பேசலாமா நீங்க என்று சொல்லி இன்னொரு சமுதாயம் மதிக்கிற ஒரு இறை தூதரை தன்னை விட உயர்ந்தவர் என்று சொன்னதுக்கு அடிச்சார் பாருங்க, இவரை கண்டிக்கிறாங்க. ஒட்டுமொத்தமா சமுதாயத்துக்கு நமக்கு அறிவுரைன்னு சொல்றாங்க. என்ன அறிவுரை சொல்றாங்க? என்னை அந்த மாதிரி நீங்க புகழக்கூடாது மூசா விட. இப்ப பாருங்க, இவங்க வந்து ஒரு நோக்கத்துக்கு தலைவராகிறதுக்காக உண்டாக்கி இருந்தா என்ன பண்ணுவாங்க?
மூசா வந்து என்ன பெரிய ஆளோ, நான் எப்படிப்பட்ட ஆளு, நான் உலகத்துக்குலாம் நான் இறை தூதரா வந்திருக்கிறேன், என்னை விட எப்படிப்பா நீ சொன்ன அவர்களே கண்டிச்சிருக்கணும். எங்க நாட்டுல உட்கார்ந்துகிட்டு என்னைய விட நீங்க வந்து மூசாவை புகழ்ந்து பேசுவீங்களோ அப்படிலாம் சொல்லியிருக்கணும். ஒரு நோக்கத்துக்கு உண்டாயிருந்தா ஆட்சி அதிகாரம்லாம் இருக்கிறது, அப்படி சொல்லியிருக்கணும். கண்டிப்பா கிடையாது. அல்லாவிடமிருந்து வர்ற செய்தி என்னவோ அதை போட்டு போட்டு உடைச்சாங்களே தவிர அவங்களுக்கு ஒரு சொந்த அபிப்பிராயமோ சொந்த ஒரு எதிர்பார்ப்போ சொந்த ஒரு லாபம் அடைவதோ எதுவுமே கடுகு அளவு கூட இருந்தது இல்லை என்பதற்கு இந்த நிகழ்ச்சியை நம்ம வந்து சான்றாக எடுத்துக்கொள்ளலாம். இது எங்க இருக்குன்னு கேட்டா சஹீஹுல் புகாரியில நீங்க பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி நானூத்தி பதினொன்னு ரெண்டாயிரத்தி நானூத்தி பனிரெண்டு ஆகிய இரண்டு Hadhees கள்ல வந்து இந்த செய்தி நீங்க பார்க்கலாம். இது மாத்திரம் இல்ல, இன்னொரு அறிவிப்புல என்ன வருதுன்னு கேட்டா, நீ யூனுஸ் நபி இருக்காங்களே, யூனுஸ் நபியை விட கூட நீங்கள் என்னை ஒப்பிட்டு யூனுஸை விட எங்க நபி பரவாயில்ல என்று சொல்லக்கூடாது சொல்றாங்க. எதுக்கு யூனுஸ் நபி சொல்றாங்க? எவ்வளவு நபிமார்கள் வந்திருக்கும் பொழுது யூனுஸ் நபியை குறிப்பிட்டு ஏன் சொல்றாங்க? லா துஹய்யிரூனி அலா யூனுஸ் இப்னு மத்தாங்கிறாங்க. யூனுஸை விட என்னை வந்து நீங்கள் வந்து சிறப்பித்து சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. யூனுஸ்ங்கிறவங்க ஒரு நபி தான், அந்த நபியை விட கூட சிறப்பிக்க கூடாதுன்னு சொல்றாங்களே, ஏன் சொல்றாங்க தெரியுமா? திருக்குர்ஆனை எடுத்து நம்ம பார்த்தோம்னு சொன்னா கொஞ்சம் அல்லாஹ்வுடைய கடுமையான கண்டனத்துக்கு அதிக கண்டனம் பெற்றவர்களாக யூனுஸ் நபி அவர்கள் திகழ்வதை பார்க்கிறோம். கண்டனம் பெற்றால் அல்லாஹ் மன்னிச்சவங்களை ஏற்றுக்கிட்ட அது ஒரு விஷயம். கண்டனத்துக்குரியவர்களாக இருந்தாலும் இறைவன் அவர்களுடைய அந்த தவறை மன்னித்து ஏற்றுக்கொண்டு விட்டான். என்ன தவறு? அவங்களுடைய சமுதாயத்துக்கு போய் யூனுஸ் நபி பிரச்சாரம் பண்றாங்க, அந்த மக்கள் ஏத்துக்கிறல. உடனே இறைவனுடைய அதாபு தண்டனை வரப்போகுதுங்கிற மெசேஜ் வருது. அவங்க என்ன பண்றாங்கன்னா ஊரை விட்டு நல்லவங்க எல்லாம் காலி ஆயிடுறாங்க, கெட்டவர்கள் மாத்திரம் ஊர்ல இருக்கிறாங்க, அவர்கள் அழிக்கப்படுவார்கள் என்று இறைவனிடமிருந்து மெசேஜ் வந்துருச்சு. அவரு போனவர் என்ன பண்றாருன்னா திரும்பி வர்றாரு. எதுக்கு வர்றாரு? எல்லாம் முடிஞ்சு வரும் கதையெல்லாம், ஒருத்தன் மிச்சமா இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி யூனுஸ் நபி அவர்கள் இங்க வர்றாங்க. வந்து பார்த்தா ஜே ஜேன்னு இருக்கு, ஊரே விழா குளம் பூண்டு இருக்குது. ஏன் ஜே ஜேன்னு இருக்குன்னு கேட்டா யூனுஸ் நபி அவர்கள் சொன்ன மாதிரியான சில அறிகுறிகள் தென்பட்ட உடனே அவருடைய சமுதாயம் என்ன பண்றதுன்னா எல்லாரும் கூடி ஆலோசனை பண்றாங்க, நம்ம தப்பு பண்ணிட்டோம், யூனுஸ் நபி சொன்னார இறைவன் சொல்லி இறைவன் இருக்கிறான், நம்ம தான் அதை விளங்காம இருந்துட்டோம், இந்த அறிகுறி வந்துருச்சு, இப்பவாவது நம்ம திருந்திக்கிறலன்னு சொன்னா அவ்வளவுதான், நம்ம எல்லாரும் இறைவன் அழுது என்ன செய்வோம், நம்ம பாவ மன்னிப்பு தேடுவோம் அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாம் அழுது இறைவன்ட்ட மன்றாடி பாவ மன்னிப்பு தேடுறாங்க. அதனால இறைவன் வேதனையை நீக்கிட்டான். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் வர்றாங்க. வந்து பார்த்தா என்ன செய்யணும்? மக்கள் இருந்தா சந்தோஷப்பட்டு என்னன்னு மக்கள்கிட்ட விசாரிச்சிருக்கலாம், அவசரப்படாம மக்கள்கிட்ட போய் என்ன நடந்தது என்னன்னு கேட்டிருக்கலாம். கேட்டா அவங்க உள்ள சொல்லியிருப்பாங்க, திருந்திட்டீங்களா அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு கேட்டிருக்கணும். மக்கள்கிட்டையும் கேட்கல. சரி, வஹி தொடர்புடையவர் தானே, இறைவனுடைய தூதர் தானங்க, மனிதன் கேட்க தேவையில்லை. யா அல்லாஹ் என்ன நடப்பு இந்த மாதிரி இருக்குதே, என்ன மேட்ரு, என்னத்தினால இப்படி நடக்குதுன்னு அல்லாஹ்ட்ட கேட்டிருந்தா கூட வஹி தொடர்பு இறை தூதரா இருக்கிற காரணத்தினால இறைவனிடமிருந்து மெசேஜ் வந்திருக்கும். ஐயோ இந்த மாதிரி விஷயம் அவங்க தெரிஞ்சுட்டாங்க, அதனால நான் வந்து தண்டனை இது பண்ணிட்டேன், நீ போய் மக்களோட போய் இருன்னு அல்லாஹ் சொல்லியிருப்பான். இப்படிதான் நடந்திருக்கணும். ஒண்ணும் அந்த மக்கள்கிட்ட போய் தீர விசாரிச்சிருக்கணும், அல்லது அல்லாஹ்விடத்திலேயாவது கேட்டிருக்கணும். இந்த ரெண்டு வாய்ப்பை விட்டுட்டு அவங்க சுயமா ஒரு முடிவு எடுக்கிறாங்க. என்ன முடிவு? கோபிச்சுட்டு போறாங்க. தன்னூனு இதுதாக முகாலிபன், கோபித்துக் கொண்டு யூனுஸ் நபி போனார்கள், கோபிச்சுட்டு போயிட்டாங்க. அல்ல நக்திர் அலைஹி, அவர் மீது நமக்கு சக்தி இல்லை என்று நினைத்து விட்டார். அதுக்கு என்ன பண்ண தெரியுமா? ஃபனாதா ஃபில் ஸுலுமாத்தி அல்லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். பல இருள்களுக்கு இடையிலே வைத்து லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்று சொல்ல வச்சுட்டேன். உன்னை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை, நீ தூய நீ தூயவன், நான் தான் அநியாயம் பண்ணிட்டேன் என்று அவரை வந்து சொல்ல வச்சுட்டேன் என்று அல்லாஹ் சொல்றான். சொல்றது மட்டும் இல்ல, கண்டனம் எப்படி பண்றான் தெரியுமா? அதான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். லவ்லா அன் ததாரக்கஹு நிஅமத்தும் மின் ரப்பிஹி, அல்லாஹ்வுடைய அருள் மாத்திரம் அவருக்கு இல்லை என்று சொன்னால் லநுபித பில் அராயி வஹுவ மதுமூம், இழிந்தவராக வெட்ட வெளியிலே தூக்கி வீசப்பட்டிருப்பார் அப்படின்னு சொல்றான். அது மாத்திரம் இல்ல, லவ்லா அன்னஹு கான மினல் முஸப்பிஹீன், அவர் மாத்திரம் இந்த லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்று என்னை தூய்மைப்படுத்தி மன்னிப்பு கேட்டிருக்காவிட்டால் லபிஸ ஃபீ பத்னிஹி இலா யௌமி யுபாஸூன், திரும்ப எழுப்பப்படுகிற காலம் வரை அதிலேயே அவரை தங்க வச்சிருப்பேன், அந்த மீனுடைய வயிற்றிலேயே தங்க வைத்திருப்பேன், தங்கி இருப்பார் என்றும் அல்லாஹ் சொல்லுகிறான் கடும் வார்த்தைகளை. அது மாத்திரம் இல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்த்து சொல்றான், வலா தகுன் கசாஹிபில் ஹூத், மீன் வயிற்றில் இருந்தாரே அவரை போல நீ ஆகக்கூடாது, அவசரப்படக்கூடாது. ஃபஸ்பிர் லிஹுக்மி ரப்பிக்க, உமது இறைவனுடைய உத்தரவுக்காக காத்திருக்க வேண்டுமே தவிர நீயா வந்து ஒரு முடிவு பண்ணிக்கிற கூடாது, அவசர முடிவு வரக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த விஷயத்தில் நீ